அன்பான மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில நம்ம பார்க்க போறது முகப்பரு, முடி உதிர்த்தல், இளநரை, குதிக்கால் வலி. இது சர்வ சாதாரணமா இதெல்லாம் நிறைய பேர் சொல்லிட்டே இருக்காங்க. அது சின்ன வயதினரும் சரி, வயதானவங்களும் சரி. இப்போ உட்கார்ந்துருக்காங்க, எழுந்து ஒரு ஸ்டெப் வைக்கணும்னா குதிக்கால் வலி, படுக்கையிலேருந்து எழணும் குதிக்கால் வலி, நிற்கணும் நடக்கணும்னா குதிக்கால் வலின்னு சொல்றாங்க. அதே போல சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் ஆண் பெண் வித்தியாசம் இல்லாமல் முகப்பரு, அது செஸ்ட்ல வரலாம், முதுகுல கூட வரலாம், முகத்துல வரலாம். இந்த விஷயத்துக்காக ரொம்ப ஒரி பண்ணிக்கிறாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு பாதிப்பை நினைச்சு கவலைப்படுறாங்க. இதுக்கெல்லாம் நல்ல ட்ரீட்மெண்ட் இருக்கு. அதே போலதான் முடி உதிர்தல், இளநரையெல்லாம் இது ஒரு சர்வசாதாரண இஷ்யூ. அதை பெருசா நீங்க வந்து கவலைப்படக்கூடாது. அதுக்கான சிகிச்சை முறைகள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். பொதுவா குதிக்கால் வலி ஏன் வருது, யாருக்கெல்லாம் வரும், அதை பத்தி கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணலாம்.
ம். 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 இந்த குதிகால் வலி அப்படின்னு சொல்லும்போது, இதுல குறிப்பா வந்து ஒரு சில பேருக்கு சொல்லுவாங்க. அதாவது எனக்கு எப்பல்லாம் வலி, எப்பவுமே வலி இல்லைங்க. காலையில எந்திரிச்சிட்டு அந்த காலை கீழே வச்சு நடக்க ஆரம்பிச்சேன்னா அப்பதான் அங்க பயங்கரமா வலிக்கும்.
ஆமா
இதே ஒரு 10 நிமிஷம் அப்படியே நடக்க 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 அந்த வலி கம்மியாயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்ல அதே போல மற்ற நேரத்துல ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரம் எங்கேயாவது ஒரு இடத்துல உட்காந்துட்டு இருக்காங்க, டிராவல் பண்றாங்கன்னா அப்ப வலி இருக்காது. திரும்ப எந்திரிச்சு நடக்க ஆரம்பிக்கும் போது அந்த முதல் ஒரு 5 நிமிடங்கள் இல்லை 10 நிமிடங்கள் ரொம்ப வலிக்கும். இதுதான் வந்து இந்த நோயோட தன்மை.
ஆமா, அதிக வலின்னு சொல்றாங்க.
இது பிளான்டார் ஃபேசைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம கால் பாதத்தில் இருக்கக்கூடிய ஒரு லிகமெண்ட் மாதிரி, ஃபேஷியான்னு சொல்லுவாங்க. அது நம்ம குதிகாலுக்கும் அந்த கால் எலும்புகளுக்கும் லிங்க் பண்ணக்கூடிய ஒரு தசை, ஒரு லிகமெண்ட் அது.
ஆமா
இது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இது நார்மலாக வந்து கொஞ்சம் சுருங்கி விரிகிற தன்மை இதுக்கு இருக்கு. பட் என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, குறிப்பாக இப்போ பெண்களாக இருக்கலாம், அல்லது உடல் பருமன் அதிகமாக இருக்கிறவங்களா இருக்கலாம். அதாவது வெறும் காலில் ரொம்ப நேரம் நிற்கிறவங்க, நடக்கிறவங்க, இந்த ஹார்டு சர்ஃபேஸில் இருக்கக்கூடியவர்கள், உங்களுக்கு வந்து இந்த குதிகால் வலி அடிக்கடி வரும். என்ன ஆகுது பார்த்தீங்கன்னா, அந்த குதிகாலில் ப்ரெஷர் அதிகமாக பட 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 என்ன ஆகுதுன்னா, அதோட அந்த எலாஸ்டிசிட்டி, அந்த சுருங்கி விரிகிற தன்மை கம்மியாயிடும்.
ஆமா, இன்னும் வலி அதிகம்.
அப்போ நம்ம நைட்டு தூங்கும்போது என்ன ஆகும், அந்த மசில் நல்லா அப்படியே ஃபுல்லாக கான்ட்ராக்ட் ஆகிட்டு அப்படியே இருக்கும். திடீர்னு நம்ம எந்திரிச்சு நடக்க ஆரம்பிக்கும் போது சக்குன்னு அது அந்த ஸ்ப்ரெயின், சுளுக்கு பிடிச்ச மாதிரி பயங்கரமாக வலிக்கும்.
ஆமா, வலி தெரியும், வலி தெரியும்.
அதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ரிலாக்ஸ் ஆக ஆக அது ஃப்ரீ ஆகும், அப்புறமா வலி போயிடும். ஸோ ஆமாம், அடிக்கடி வரும்.
ஆனா அடிக்கடி வந்துட்டு இருக்கும். பொதுவா வந்து இந்த ஹீல்ஸ் செப்பல் போடக்கூடாது, அதனாலயும் வருது.
ஆமாம், ஹை ஹீல்ஸ் பயன்படுத்துகிறவங்க அதே போல்.
அதுவும் ஒரு காரணம்.
ஆமாம், அதே போல்.
உடல் பருமன் ஒரு காரணம்.
ஆமாம், இப்போ பெண்கள் வந்து எப்பவுமே வீட்டில் இருக்கும் போது எப்பவுமே வந்து அந்த ஒரு சாஃப்ட் ஸ்லிப்பர்ஸ் வீட்டுக்குள்ளேயும் பயன்படுத்துறது மிக மிக நல்லது. ஏன்னா ரொம்ப நேரம் நிற்பாங்க, இது வராமல் இருக்கிறதுக்கு இல்லை வந்து ஆரம்ப நிலையிலே இருக்குது அப்படின்ற போது வீட்டுக்குள்ளே பயன்படுத்துறதுக்கு அந்த ப்ராப்பர் ஸ்லிப்பர் ஒன்று யூஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அந்த ப்ரெஷர் வந்து குதிகால்லையே எப்பவுமே படாது, ஈக்குவலாக டிஸ்ட்ரிபியூட்டாக இருக்கும். அப்போ அது வந்து அந்த மேற்கொண்டு பாதிப்பு அதிகப்படுத்தாமல் பார்த்துக்க முடியும். இது ஒன்று முக்கியமாக செய்ய வேண்டியது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதில் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இது நாள் ஆக ஆக இந்த ப்ரெஷர் அதிகமாக ஆக அந்த கால் எலும்புல வந்து அந்த கால்கேனியல் ஸ்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த எக்ஸ்ரேலெல்லாம் எடுத்து பார்த்தா நல்லா தெரியும். அதாவது காலில் வந்து எலும்பு முள்ளு மாதிரி வளர்ந்துருக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம், வந்தோடனே சொல்லுவாங்க காலில் சைடில் எலும்பு வளர்த்தான் டாக்டர் சொன்னாங்க, அதாங்க வலி அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ ம் ம். ஆமா, ஆமா. இதுவும் வந்து இது எலும்பு வளருது அப்படின்னா இந்த இடத்துல வந்து அந்த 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 ஃபேஷியாவோட அந்த எலாஸ்டிசிட்டி போகிறதுனால, அது கெட்டித்தன்மை ஆகிறதுனால அந்த எலும்புகள்லையும் அந்த குறைபாடுகள் ஏற்படுது.
நமக்கு தெரியும்.
ஆமா, ஒண்ணுக்கு ஒண்ணு சம்மந்தப்பட்டது தான். ஸோ இதுக்கு வந்து அவங்க மெயினாக என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னோம்னா, காலையில் எந்திரிச்ச உடனே அவங்க நடக்க ஆரம்பிக்கக்கூடாது. ஃபர்ஸ்ட் அப்படியே பெட்லேயே உட்காந்துட்டு அந்த காலுக்கு சில ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ் இருக்குது. அது அந்தந்த பேஷண்ட்டோட ஹெல்த்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம அட்வைஸ் பண்ணுவோம். அதை பெட்லேயே இருக்கும் போதே அதை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க நடக்க ஆரம்பிச்சாங்கன்னா அந்த வலி பெருசாக வராது.
கீழே.
அது மெதுவாக அந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகணும். இப்போ ஒரு கார் இருக்குன்னா எப்படி நம்ம எடுத்த உடனே ஃபோர்த்து கியரில் போட்டு வண்டி ஸ்டார்ட் பண்ண முடியாது. ஃபர்ஸ்ட் கியர், செகண்ட் கியர், இப்போ பக்குவமாக போனோம்னா அந்த வலியும் உங்களுக்கு பெரிய அளவில் மேற்கொண்டு பாதிப்பு இருக்காது.
ஆமாம்
அதே போல் வந்து உங்களுக்கு இப்போ வீட்டில் சிம்பிள் ஹோம் ரெமெடி அப்படின்னு சொன்னோம்னா, இப்போ நல்லெண்ணெய் இருக்குது. அதில் வந்து இப்போ சும்மா ஒரு கரண்டி நல்லெண்ணெயில் பச்சை கற்பூரம் போட்டு சூடு பண்ணி அந்த எண்ணெயை காலில் மெதுவாக அப்படியே தேய்ச்சி விடலாம். டெய்லி பண்ணாங்கனாலுமே அந்த வலி வீக்கம் குறையும்.
ஆமாம். இன்னொன்று கூட செய்யலாம்.
ம் ம்.
நல்லெண்ணெய் அப்புறம் தேங்காய் எண்ணெய் ரெண்டு சம அளவு எடுத்துட்டு இந்த வாடாமல்லி பூ சொல்லிட்டு இருக்கு, அது ஒரு 20 பூ எடுத்து உதிரியாக்கி மிக்சியில் அரைச்சி இந்த எண்ணெயில் போட்டு காய்ச்சி வடிகட்டி வச்சுக்கணும்.
ஆமாம். ம் ம் ம். ஓகே. ம் ம்
அதை அந்த கால் பாதத்துக்கு, குதிக்கால் வலிக்கு, கால் வெடிப்புக்கு இதுக்கெல்லாம் தடவும் போது நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.
ம் ம்
அது பேஷண்ட் வரும்போது அவங்களுக்கு என்னென்ன குறைபாடுன்னு தெரிஞ்சு நம்ம அட்வைஸ் கொடுக்குறோம்.
ம்.
அதே போல் தான் முகப்பரு, அப்புறம் முடி உதிர்த்தல், இளநரை, இதுக்கு வந்து நம்ம ட்ரீட்மெண்ட்டு சொல்லணும்.
ஆமாம். ம் ம் ம். ஆமாம்.
ஏன்னா எல்லாருக்கும் இது வர்றதுதான்.
இப்போ இது ம் ம்
ஒரு குறிப்பிட்ட ஏஜில் சாதாரணமாக வரும்.
ம்.
பெண்கள்னு பார்த்தோன்னா பிஃபோர் பீரியட் கூட அந்த பிம்பிள்ஸு வரும்.
ஆமாம். ம்
அதே அதிகமாக வரும்போது அதுக்கு நம்ம கட்டாயம் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்.
ம். அது வந்து இப்போ இருக்கக்கூடிய இப்போ அதாவது இப்போ யங் ஜென்ரேஷனுக்கு பார்த்தீங்கன்னா அதிக அளவில் நம்ம பார்க்க முடியுது இந்த மாதிரி பிரச்சனைகள், முகப்பரு ப்ளஸ் இளநரை இதெல்லாம்.
ஆமாம்,
இது மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எடுக்கக்கூடிய அந்த உணவு வகைகள் தான். நிறைய வந்து இப்போ வெளி சாப்பாடு, ஜங்க் ஃபுட்டு, ஃபாஸ்ட் ஃபுட்டு, அது மாதிரி பேக்டு ஃபுட்டு, சிப்ஸு, பிஸ்கெட்டு, இந்த மாதிரி.
ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ், அதாவது சாப்பாடே ஸ்நாக்ஸ் தான்
ஆமாம் ஆமாம், ஃபாஸ்ட் ஃபுட்ஸ் மாதிரி எடுக்கும்போது. ஆமா. ஆரோக்கியம் இருக்கக்கூடிய உணவுகள், ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளாக இல்லாம, டேஸ்ட்டுக்காக வெளிய போறோம், டிராவலு, சாப்பாடு மாறி மாறி சாப்பிடுறது.
இல்லாமல்.
அதே போல இரவு நேரத்தில ரொம்ப நேரம் தூக்கம் கெட்டு, அவங்க ரொம்ப நேரம் முழிச்சிட்டு இருக்கிறது. இது இந்த மாரி அந்த லைஃப் ஸ்டைல் ஹேபிட்ஸ் வந்து ரொம்ப ஆரோக்கியம் குறைந்ததா இருக்கிறதுனால, இது மாரி பிரச்சனைகள் அதிகமா காணப்படுது. ம்.
இதுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து முகப்பருக்கு வந்து ஆயில் இருக்குது.
ம். ஆமா.
அப்புறம் பாடி ஹீட் வந்து அது குறைக்க மெடிசன்ஸு, டயட்டு இதெல்லாம் அட்வைஸ் கொடுக்குறோம்.
ம்.
அதே போல் முடி அது இளநரையாக இருந்தாலும் சரி, அல்லது முடி உதிர்தல் ஹேர் ஃபாலாக இருந்தாலும், பொடுகு தொல்லை, பேன் தொல்லை, இதுக்கெல்லாம் செப்பரேட் மெடிசன்ஸ் இருக்குது, அது கொடுக்குறோம்.
ம்.
இளநரைக்கு மாத்திரம் கொஞ்சம் தொடர்ந்து ஒரு 1 இயர் ஃபாலோ பண்ணால் நல்ல ரிசல்ட் வரும். அதுக்கு இன்டர்னல் எக்ஸ்டர்னல் ட்ரீட்மெண்ட் இருக்குது. அதனால் இளநரை இருக்கிறவங்க கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்க, கவலைப்பட வேண்டாம், சரி ஆகும். நீங்கள் கடைப்பிடிக்க. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி. அன்னை மரியே வாழ்க.